ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் வாங்கிட்டு வந்து என்ன செய்யுங்க, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து விதை மாதிரி கொட்டையெல்லாம் இருக்கும், அந்த தோல்லாம் எடுத்து போட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி கொஞ்சம் உப்பை போட்டு பிசைஞ்சு ஓரமாக வச்சுருங்க. வாணலி வச்சுக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க, கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த பிசைஞ்சு வச்சுருக்க புடலங்காய் வந்து புழிஞ்சிங்கன்னா தண்ணி வரும். நல்லா ஒட்ட ஒட்ட புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துங்க. தேவையான மட்டும் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா சுருண்டு வெந்து வந்துடுவாங்க. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான முட்டையை 2 முட்டையை ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி லேசாக பெப்பர் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. அந்த முட்டைக்கு மட்டும் சேர்த்துட்டு அப்படியே ஒன்று போல் எல்லாத்தையும் கிண்டி விட்டு சைடிஷாக வச்சு நீங்கள் சுட சுட சாதத்துக்கு இந்த புடலங்காய் முட்டை பொரியலை வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க. ஆனால் ஒன்று சூடாக வச்சு சாப்பிடுங்க. அப்போ லாஸ்ட்டாக பொரிங்க, இல்லாட்டி செஞ்சு வச்சுட்டாலும் சூடு பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. வேறு லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், தயிர், ரசத்துக்கெல்லாம் அப்படியே சுட சுட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். முட்டை போட்டு புடலங்காயில் போட்டு நீங்கள் பொரித்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், வேறு லெவலாக இருக்கும். Okay, bye.